New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து தொடர்ந்து MGR அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். முக்கியமாக MGR அவர்களுடைய பழகுனவங்க ஒவ்வொருத்தரும் அவரால் எந்த அளவுக்கு நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி இருக்கிறாருன்றதை பற்றியெல்லாம் நிறைய பேர் பகிர்ந்துகிட்டது தான் இங்கே வந்து நினைவு கூர்ந்துகிட்டு இருக்கிறோம். அது போல இன்னைக்கும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு, மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி. இன்னைக்கு யாரை பற்றி யார் சொன்ன விஷயத்த சொல்ல போறோம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு தொண்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ 1973 பாராளுமன்ற இடைத்தேர்தலில் சுயேட்சையா நின்னவர் தான் மாயத்தேவர் அவர்கள். அவர் வந்து அப்போ அந்த சமயத்தில் சுயேட்சையா நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு MGR அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக போய் வேட்பு மனுவெல்லாம் வந்து தாக்கல் பண்ணிட்டு, அப்போ வந்து சுயேட்சைன்றதுனால அதுக்கு ஒரு சின்னம் வந்து கொடுத்துருப்பாங்கல்ல, இதில் எந்த சின்னத்தை வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு MGR அவர்கள் நல்லபடியாக பார்த்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதும் அவர் வந்து பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு அவங்க காமிச்சதில்லை, அவங்க சொன்னதில்லை, ரெட்டை இலை வந்து கேட்டிருக்கிறாரு. அப்புறமா வந்ததுக்கப்புறம் MGR அவர்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி ரெட்டை இலை தான் எடுத்திருக்கிறேன். ஏன்பா இன்னும் நல்ல சின்ன வேற ஏதாவது எடுத்துருக்கலாமே, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும்ல அப்படின்னதுக்கு, அதுக்கு அவர் சொன்ன ஒரு விளக்கம், ஏன் ரெட்டை இலை எடுத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன விளக்கத்தை சொல்லுவோம்? இல்லை நம்ம எந்த ஒரு சின்னத்தை எடுத்தாலும் என்ன விளக்கத்தை சொல்லுவோம்? இல்லை மக்கள்கிட்ட இது வந்து தினசரி கையில கொண்டு போறாங்க, அதனால கொண்டு அவங்க நினைவுல நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம், ஏதாவது ஒன்று சொல்லுவோம்ல. ஆனா அவர் அந்த சமயத்துல யோசிச்ச விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் மாயாதேவர் அவர்கள், இல்ல செவுத்துல வரையறதுக்கு ஈஸியா இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. MGR அவர்கள் வேற எதுவுமே சொல்லவே இல்லையா, அப்படியா சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரும் வந்து அதுக்கப்புறமா எப்படி எப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணணும், எங்கெல்லாம் யாரெல்லாம் போய் பார்க்கணும், எங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாத்தையும் அவருக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை பண்ண விட்டுருக்காரு. எந்த ஒரு இடையூறுமே பண்ணலை MGR அவர்கள். உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தோணுது பண்ணுங்க. அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த சுதந்திரமா வேலை செய்யக்கூடிய விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அந்த சுதந்திரம் வந்து எல்லா தொண்டர்களுக்கும் எல்லா கட்சியிலையும் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதனாலதான் அப்பத்திக்கப்ப கட்சி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தொண்டர்களை நம்மளால பார்க்க முடியுது. கட்சியில பெரிய ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாத தொண்டர்களையும் பார்க்க முடியுது. மேல் இடத்துல என்ன சொல்லுவாங்களோ எது சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரியான யோசனையோடய இருக்கக்கூடிய தொண்டர்களை நம்ம இதை முடிவு பண்ணிட்டோம், ஆனா இதை எப்படி கொண்டு போவாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கூட இத்தனைக்கும் அவருக்கு இது சுழற்சி தான், இது வந்து MGR அவர்கள் நினைச்சிருந்தா என்ன வேணா சொல்லியிருக்கலாம், எதுவுமே சொல்ல, உங்க விருப்பப்படி போங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு இருக்கிறாங்க. அது வந்து MGR அவர்களுடைய மனசு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கடைசியா இப்போ ரெட்டை இலை சின்னத்தை தெரியாதவங்க யாருமே இல்லை. அது எல்லாத்துக்கும் முன்னோடியா இருந்தவர் மாயத்தேவர் அவர்கள் தான். அவர் தான் முதல் முதல்ல வெற்றி வேட்பாளரா ரெட்டை இலை சின்னத்து மூலயமா அதிமுகல இருந்து போனவர் அப்படின்னு சொல்லலாம். முதல் நபர். அவருடைய வெற்றி தான் தொடர்ந்து அடுத்தடுத்தபடியா MGR அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில கிடைச்ச வெற்றிகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த முதன்மையான வெற்றி கொடுத்த ரெட்டை இலையை தான் அதுக்கப்புறமா அவங்களுடைய கழகத்தின், அதாவது கட்சியின் சின்னமாவே மாத்துனாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ரெட்டை இலைக்கான என்ன மாதிரியான ஒரு சக்தி இருக்குதுன்றதையும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுதான் ரெட்டை இலை எப்படி கட்சி சின்னமா அவங்க வந்து எடுத்தாங்க அப்படின்றதுக்கான அந்த காரணம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒல்லியான ஒரு பையன் செட்டில் வந்து MGR அவர்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. MGR அவர்களும் வந்து டெய்லியும் பார்க்குறாரு. ஆனால் அவர்கிட்ட போய் பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாரு. ஏன்னா பல பேர் வந்து MGR அவர்களா, ஐயோயோ கூட இருக்கக்கூடியவங்களை வளரவே விட மாட்டார், எந்த நடிகரையும் முக்கியமாக தன்னை போல வேற யாரும் ஹீரோவா வந்துடக்கூடாதுன்றதுக்காக தட்டி வைப்பாரு. கூட இருக்கிறவங்கள வந்து அவங்களுடைய டேலண்ட் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்கள அதுக்கப்புறமா உபயோகப்படுத்துற வரைக்கும் உபயோகப்படுத்திட்டு அப்புறமா விட்டுருவாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமா துறையில பல பேர் சொல்லி கேட்டிருக்கிறேன். அதனால அவர்கிட்ட போய் எப்படி பேசுறதுன்றதுக்காக யோசிச்சுட்டே ஓரமா நின்று, ஆனா அவர் வரும்போதும் போகும்போதும் பார்த்துட்டு இருந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் ஒரு நாள் MGR அவர்களே வந்து கூப்பிட்டுருக்கிறாரு. வாப்பா இங்க என்னப்பா பண்ற, ஏன்பா இப்படி ஒல்லியா இருக்கிற அப்படின்னு இருக்கிறாரு. அவர் அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆயிட்டு இருக்கிறாரு, என்ன ஒல்லியா இருக்கிறேன்னு கேட்டாங்களே அப்படின்ட்டு. ஏன்பா நல்லா சாப்பிடுப்பா, நல்லா அழகா இருக்கிற, நல்லா வெள்ளையா இருக்கிற, ஒரு நடிகனா ஆகிறதுக்கு ஒரு கதாநாயகனா ஆகிறதுக்கான எல்லா விஷயமும் உன்கிட்ட இருக்குது, நல்லா நடனம் ஆடுற, அப்புறமா ஏன்பா இப்படி அசிஸ்டண்டா இருக்கிற? அசிஸ்டண்டா இப்ப வேலை பார்க்கறது தப்பு இல்லை, ஆனா அசிஸ்டண்டாவே இருக்கிறது தான் தப்பு. ஸோ அது என்னன்னு பார்த்துக்கோ, நீ வந்து என்ன மாதிரியான உடற்பயிற்சியெல்லாம் பண்ற, உன்னுடைய தினசரி உணவு வகைகள்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி முதல் கொண்டு எல்லாத்தையும் விசாரிச்சிருக்கிறாரு. இவங்களும் வந்து உடற்பயிற்சி இது இது பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணக்கூடியதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தப்பா பண்ற, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 10 உடற்பயிற்சி சொல்லி தந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா தினசரி பார்த்துட்டு எப்படி பண்ற ஏது பண்றேன்னா அவங்க சொல்லும் போது அதை தினசரி திருத்தம் செஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் தப்பு, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியாக தான் வந்து MGR அவர்கள் இன்னொருத்தர் வாழ்க்கையை கெடுக்கிறவர் கிடையாது, அவங்கள வளர்த்து விடக்கூடியவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேற யாரும் இல்லை, இப்போ வந்து கலைத்துறையில் எல்லா துறையையும் கரைச்சி குடிச்சிருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர்கள் தான். அவங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் அவங்க வந்து ஒரு டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது, டான்ஸ் மாஸ்டர் கிட்ட அசிஸ்டன்ட் மாஸ்டராக இருக்கும்போது அப்போ நேர்ந்த ஒரு சம்பவத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ MGR அவர்கள் எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை ஊக்குவிப்பாங்க, அவங்களோட இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை போகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை அவர் சொல்லி தருவாருன்றது இது ஒரு நாள் சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் தினசரி என்னென்ன பண்ணுறீங்க, எது எதெல்லாம் செட் ஆகுது, இதெல்லாம் வந்து இப்படி மாற்றுங்க, இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும், நடிக்க போங்க, உங்களோட நடிப்பு திறனை வளர்த்துக்கோங்கன்றதெல்லாம் வந்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி டான்ஸ் இதுல இருக்கிறாங்க, அவங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க, போய் கேட்க இல்லை, ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கிறவங்கள கூட இந்த முகத்தை பார்க்கும்போது இந்த முகத்துல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தோணி அது சொல்ற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, MGR அவர்களால் தான் வரும். அதே போல் இது மட்டும் இல்லாம நாங்க 100 படி ஏறிட்டோம். இந்த 100 படியில எங்களுக்கு நாங்க பட்ட கஷ்டங்களை நீங்க யாரும் பற்றக்கூடாது. அந்த 100 படிகள் எங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுத்தது அப்படின்றத உங்ககிட்ட நாங்க பகிர்ந்ததுக்கான முக்கியமான காரணம், நீங்க மறுபடியும் 1ல இருந்து ஆரம்பிக்காம 101ல இருந்து ஆரம்பிங்க. அந்த 100 படியில என்னென்னலாம் நடந்ததுன்றத நாங்க சொல்லும் போது அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் வந்து உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அடிகளா இருக்கணும். அந்த படிகள் உங்களுக்கு வெற்றியை நோக்கி போகக்கூடிய படிகளா இருக்கணும். நான் வந்து இது எல்லாத்துக்குமே பொருந்துற விதத்துல தான் சொல்றேன். தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, மொத்தமா எல்லாத்துலயுமே வந்து உங்களுடைய படிகளை வந்து ஒருத்தவங்க சொன்னதை கேட்கும்போது அது மூலியமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உங்களுடைய வளர்ச்சி எல்லாமே, அதாவது ஒருத்தவங்க யோசிச்சு பண்றதுன்னா தயக்கத்தோட இருப்பாங்க. இவங்க சொன்னாங்கன்னா அப்ப இப்படிதான் இருக்குது, இவங்க வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கு, அதை வந்து நம்ம தவிர்த்துடணும், இது தப்பா போயிருக்குதுல்ல அதை பண்ணிடணும், இல்லை இவங்களுக்கு இப்படி பண்ணி சரியா போயிருக்கு அதை நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம். இதனால எங்களுடைய அனுபவத்தை நாங்க உங்களுக்காக பட்டோம், எல்லாத்தையும் நாங்க ஏத்துக்கிட்டோம், அடுத்த கட்டத்துக்கு நீங்க இன்னும் வளர்த்துக்கிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து, சினிமாவுக்கும் சேர்த்து வாழ்க்கைக்கும் சேர்த்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு வாக்கியமும் வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொன்ன அந்த அர்த்தம் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியாகவும் எடுத்துக்கலாம், ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்ல எப்படி இருக்குதுன்றதுக்கும் எடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நம்ம வந்து பெரியவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய மரியாதையை இன்னும் அதிகப்படுத்துகிற விதத்தில் இருக்கும். அவங்க பெரியவங்க அப்படின்ற மாதிரி அலட்சியமாக விட்டுட்டு போகாமல் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஊன்றுகோலாக இருக்கக்கூடியதாக தான் இருக்குது. மக்கள் திலகம் மக்கள் திலகம் தான், மக்களுக்காகவே வாழ்ந்தவர். இப்படி ஒவ்வொருத்தருக்காகவும் அவருடைய நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்காக என்ன சொல்லலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி சினிமா துறையில மட்டும் கிடையாது, மற்ற துறையிலையும் அவரால் வளர்ச்சி அடைஞ்சவங்க, அவரால் பெயர் பெற்றவங்க, அவரால் வளர்ந்தவங்க தான் நிறைய பேர். யாரையும் அவர் அழிச்சதில்லை அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு சுவாரஸ்யமான இந்த நினைவு கூறுதலை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இது பல பேருக்கு பல விதத்தில் ஒரு ஊன்றுகோலாக இருந்திருக்கும். அண்ட் மக்கள் திலகம் பற்றி இன்னும் நெருக்கமான ஒரு கொண்டு போகக்கூடிய விஷயமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இதே போல் உங்களுக்கும் மக்கள் திலகத்தை பற்றி இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.